2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி Jericho நகரம் எப்படி இருந்தது? முழுக்க கூட்டம், வியாபாரம், ஒரே சத்தம். மக்கள் வியாபாரம் பண்றாங்க, நாணயங்களின் சத்தம் ஒலிக்குது. எல்லோருமே தங்கள் வாழ்க்கையில ரொம்ப பிஸியா இருந்தாங்க. ஆனா அந்த நகரத்துல ஒரு மனுஷன் எல்லோருமே வெறுத்தாங்க. அவன் பேரு தான் சகேயு. சகேயு ஒரு வரி வசூலிப்பாளர், ரோம அரசுக்காக பணம் சேகரிப்பவன். ஆனா அவன் மக்கள் கிட்ட கூடுதல் வரி வசூலிச்சு அவனே பாதி காசை வச்சுக்கிட்டான். மக்கள் கிட்ட மிகவும் கடுமையா வரி வசூலிக்கிறான். கருணையே இல்லை. மக்கள் எல்லாம் அழறாங்க. ஐயா, நாங்களே ஏற்கனவே வரி கட்டிட்டோம். குறைவா கட்டியிருக்கீங்க, மீதியை கட்டுங்க, இல்லைன்னா காவலரை அனுப்புறேன். ஐயா, எங்க கிட்ட உணவு கூட இல்லை. அது என் பிரச்சனை இல்லை, வரி கட்டிட்டு போங்க. எல்லோருமே அவனை வெறுத்தாங்க. ஆனா உண்மையில சகேயு உள்ளம் உள்ள ரொம்ப வெறுமையா இருந்தது. அவன் கையில நிறைய பணம் இருந்தது, ஆனா இருதயத்துல அமைதி இல்லை. ஒரு நாள் நகரம் முழுக்க திருவிழா மாதிரி ஒரே சத்தம், ஒரே குரல் கேட்குது, இயேசு நசரேயன் வர்றாராம்னு. சகேயு அதை கேட்ட உடனே நின்றான். அவனும் இயேசுவை பற்றி கேட்டிருந்தான். குருடனை குணப்படுத்தினாரு, பாவிகளையும் மன்னிச்சவர்னு. அவன் மனசுக்குள்ள ஒரு கேள்வி கேட்குது, இயேசு என்ன மாதிரியானவனையும் மன்னிப்பாரான்னு. உடனே அவனும் கூட்டத்தை நோக்கி வேகமா போறான். அவனுக்கு ஒரே வருத்தம், ஏன்னா அவன் ரொம்ப குள்ளமா இருந்த ஒரு ஆளு. எனக்கு எதுவுமே தெரியல, எல்லோரும் உயரமா இருக்காங்களேன்னு ஒரே வருத்தம். அவனோட உதவியாளர் சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, உனக்கு தெரியணும்னா ஒரு ஒட்டகத்து மேல ஏறிடுன்னு. ஆனா சகேயு ஓடி போய் ஒரு சிகமோர் மரத்துல ஏறுறான். அவனை யாருமே கவனிக்க மாட்டாங்கன்னு நினைச்சான். இயேசு அந்த கூட்டத்துல நடந்து வந்துட்டு இருக்கப்போ கரெக்டா அந்த மரத்துக்கிட்ட வந்த உடனே நிக்கிறாரு. உடனே மரத்து மேல சகேயுவை பாக்குறாரு. சகேயுவை பார்த்து சொல்றாரு, சகேயு உடனே கீழே வா, இன்று உன் வீட்டில தான் நான் தங்க போறேன்னு. சகேயுக்கு ஒரே ஆச்சரியமும் குழப்பமா இருந்தது. அவருக்கு எப்படி என்னோட பேரு தெரிஞ்சது? மக்கள் எல்லாருமே குழம்பி போறாங்க, ஆச்சரியப்படுறாங்க. இவர் பாவியோட வீட்டுக்கு போறாரா? ஆனா இயேசு மக்கள் சொல்றத பார்க்கல. அவர் சகேயுவின் இதயத்தை பார்த்தார், மாற தயாரா இருக்கும் இதயத்தை. அன்னைக்கு மாலையிலேயே சகேயுவின் வீட்டுல ஒரு அற்புதம் நடந்தது. சகேயு நடுக்கத்தோட ஆண்டவர்கிட்ட சொல்றான், ஆண்டவரை, நான் தவறு பண்ணிட்டேன். இப்போ நான் என் சொத்துல பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன். என்னால் ஏமாற்றப்பட்டவர்களுக்கு 4 மடங்கு திரும்பி தர்றேன். அந்த நிமிஷத்துல சகேயுவின் வாழ்க்கை மாறியது. அவனோட கைகள் பணத்தால நிரம்பி இருந்தது, இப்போ அன்பால நிரம்பினது. இயேசு அன்போட சொல்றாரு, இன்று ரட்சிப்பு இந்த வீட்டுக்கு கிடைச்சது. மனிதகுமாரன் இழந்தவங்களை தேடி ரட்சிக்க வந்தவர்.
சகேயு இயேசுவை பார்க்க மரத்துல ஏறினான். ஆனா இயேசு அவனையும் நம்ம எல்லாரையுமே ரட்சிக்க சிலுவை ஏறினாரு. எவ்வளவு தூரம் போயிருந்தாலும், எத்தனை பிழைகள் பண்ணியிருந்தாலும் இயேசு இன்னும் நம்ம பேரை அழைத்து கொண்டுதான் இருக்காரு. அவருடைய பார்வை இன்னும் மேலே பார்த்து கொண்டேதான் இருக்கு. இந்த கதை உங்க மனசை தொட்டு இருந்தா இந்த மாதிரி இன்னும் பல விசுவாச கதைகளுக்கு லைஃப் பாஸ்வேர்ட் சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒவ்வொரு கதையும் நம்பிக்கைக்கு ஒரு புதிய வாசலை திறக்கும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் ஆமேன். கடவுள் எல்லோரையும் ஆசிர்வதிப்பார்.